Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கவர்மெண்ட்டில் ஏதோ ஒரு நம்பர் வாங்க சொன்னாங்க.
அந்த RCH
அப்போ வந்து ஏதோ ஒரு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லி தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் தெரியுது அது பிக்மி நம்பர், RCH number,
pygmy நம்பருங்கிறாங்க, UPI நம்பருங்கிறாங்க, என்னென்னமோ
UPI நம்பர்னா அது இது பாஸ்வேர்டில் வருது, கூகுள் பேல வருது.
ஏதோ. ஆனா இல்ல, இதே மாதிரி ஒரு சிம்பிள் வச்சு ஒரு நம்பர் சொன்னாங்க, பிக்மி நம்பர், RCH. எங்களுக்கு என்னன்னே தெரியல.
ஸோ ஃபஸ்ட்டு என்னன்னு தெரில, ஆனால் இப்போ எப்படி வாங்கணும் என்ன பண்ணணும் எல்லாம் அப்படியே அத்துப்படி.
எல்லாம்
யாராவது கேட்டாங்கன்னா இதெல்லாம் பண்ணு அவ்வளோதான் ரெண்டே நாள் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் லைட்டிங் கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த வீடியோ வந்து நாங்கள் காலையில, இன்னைக்கு காலையில 6:30 மணிக்கு எடுத்துட்டு இருக்கோம்.
ஜூலை 22 காலையில் 6:30 மணிக்கு இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த வீடியோவை.
ஏன்னா எப்பவுமே நாங்கள் நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுறங்காட்டி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க நம்ம வீடியோக்காக அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி நாங்கள் வெளியே போனால் நைட் எடுத்துருவோம்.
இது கரெக்டாக முன்னாடி நாள் நைட்டு எடுத்து உங்களுக்கு அன்றைக்கி நைட்டு எடிட் பண்ணி காலையில் அப்லோட் பண்ணிடுவோம். நேற்று நைட்டு வந்து எடுக்க முடியாத காரணத்தினால் இன்றைக்கி காலையில் நேரமாக எழுந்துச்சு இதை எடுத்துட்டு இன்னைக்கு ஒரு 10-11 மணிக்கே அதை அப்லோட் பண்ண போகிறோம். அப்படிதானே? ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து
ஸோ நீங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நாங்கள் வந்து ரெகுலராக வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலைல படிக்க கூட எந்திரிக்காதன்னா 6 மணிக்கு இன்னைக்கு நாங்கள் வந்து கிளம்பும் போது அப்படிதான் சொல்லிட்டு வந்தோம். இந்த விஷயத்துக்காக எந்திரிச்சேன்.
காலைல படிக்க ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு என்னென்ன கஷ்டப்பட்டோம், நாங்களும் எவ்வளோ எவ்வளோலாம் இதை வாங்குறதுக்கு என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள்லாம் இந்த கஷ்டப்படாதீங்க, இப்படி பண்ணால் அதை வாங்கிடலாம் அப்படின்னு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் பட்ட கஷ்டத்தெல்லாம் என்னென்னங்கிறத வந்து இந்த வீடியோ ஃபுல்லாகவே சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரேவதி ஹாஸ்பிட்டல் சொல்லியிருந்தாங்க. அடுத்த தடவை வரும்போது RCH நம்பரோட வந்துருங்க, பிக்மி நம்பர் அது ரெண்டுன்னு சொன்னாங்க. நாங்களும் சரி அதெல்லாம் எங்க பண்றாங்க கேட்டால் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போனால் அவங்களே சொல்லுவாங்க, அங்கே வச்சு பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க.
அதாவது அவங்க RCH number மட்டும் தான் சொன்னாங்க. எங்களுக்கு வந்து RCH நம்பர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல தான், நமக்கு யூடியூப் தானே.
அது வந்து என்ன சொன்னாங்கன்னா ரொம்ப மெயின், குழந்தை பிறக்கிற பர்த் சர்டிஃபிகேட்ல அந்த நம்பர் இருக்கணும், அதனால ரொம்ப மெயின்னு சொல்லிட்டாங்க.
ஸோ நம்ம வந்து யூடியூப்லலாம் போட்டு பார்த்தோம் RCH நம்பர்னா என்ன, எப்படி வாங்கணும் எல்லாம் யூடியூப்பில் போட்டு பார்த்தோம். போட்டு பார்த்தா RCH நம்பர்னு சொல்லலாம், பிக்மி நம்பர்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு, ஓ பிக்மியா அப்படின்னு சொல்லி அப்போ தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அந்த மாதிரி லைனாக ஒவ்வொன்றா பார்த்துட்டு இதெல்லாம் கேட்குறாங்க இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய சொன்னாங்க. ஸோ எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுவோம் அப்படிலாம் நினச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து இது எங்கே போய் வாங்குறது அப்படின்னு ஒரு டவுட்டு. அப்போ என்னன்னு பார்த்தோன்னா, என்னது உங்கள் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு,
கவர்மெண்ட் ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சுகாதார நிலையம் இருக்குல்ல, அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதும் எங்க மாமியார் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே வேளாம்பாளையம் தானே பார்ப்போம், அங்கே போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் காலையில டிப்டாப்பா ஒரு 9 மணி 10 மணிக்கெல்லாம் கிளம்பி
அதாவது அதுவும் என்னைக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வாரத்தில் எப்போ செவ்வாய்க்கிழமை வருதோ அந்த செவ்வாய்க்கிழமை காலையில் 9 மணிலேருந்து கரெக்டாக 12 மணி 1 மணி வரைக்கும் இந்த ப்ரெக்னென்ட்டுக்காக இருப்பாங்க நர்ஸ் எல்லாம், அன்னைக்கு தான் செக் பண்ணுவாங்க.
செவ்வாய்க்கிழமை
ஸோ அன்னைக்கு போங்க அப்படின்னாங்க. நாங்களும் அது அன்னைக்கு எப்போ வரும் அன்னைக்கு எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டு
அதே ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு. அப்போ செவ்வாய்க்கிழமை சரி கண்டிப்பா இன்னைக்கு வாங்கிடலாம்னு சொல்லிட்டு போனோம். வேலம்பாளையம் ஹாஸ்பிட்டல் போனோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலே இல்லைங்க.
நாங்கள் ஃபஸ்ட்டு எப்படின்னா இதுதான் ஹாஸ்பிட்டல்னு எங்களுக்கு நல்லா தெரியும், சுகாதார நிலையம். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு இந்த பிபி மாத்திரை வாங்குறதுக்குலாம் அங்கே தான் போயிருக்கோம். ஸோ நல்லாவே தெரியும். அதனால ஸ்ட்ரெயிட்டாக என்ன பண்ணோம்னா போய் பார்க்குறோம், ஹாஸ்பிட்டலு பூட்டி கிடக்கு. என்னடா இது இந்த சோதனை,
அஸ்வின் என்ன சொன்னாங்க, ஒருவேளை மாத்திருப்பாங்களோ, நாங்க ரெண்டு பேரும் குழப்பத்துல மாத்திருந்தா எங்கடா இருக்கும், இங்க பக்கத்துல இருக்குல்ல அந்த போர்டு போட்டிருக்கோம்ல இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
புதுசாக அதான் புதுசாக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிட்டு இருந்தாங்க பெருசாக வேலம்பாளையத்தில். ஸோ ஒருவேளை அங்கே மாற்றிருப்பாங்களோ, அது இன்னும் ஓப்பனே பண்ணல.
அங்க பார்த்தா அது இன்னும் ஓப்பனே பண்ணல. அப்புறம் நிறைய பேர்ட்ட கேட்டோம், இங்க உள்ள போனோம் உள்ள போனா உள்ள போய் பார்த்தா ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் தான்,
நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க, புதுசாக தான் கட்டியிருக்காங்க.
புதுசா கட்டிருக்காங்க, சின்ன ஹாஸ்பிட்டல் தான். ஆனா உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 பேர் இருப்பாங்க.
சின்ன இடம் தான் இருக்கும், ஆனால் பெருசாக இருக்கும்.
உள்ள போகும்போதே செப்பல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 செப்பல் 600 செப்பல் வெளியே இருக்கு.
எல்லாமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க, அந்த அதுக்கு மட்டும் வந்தவங்க தான்.
நாங்க மட்டும்தான். அதுவும் பாத்தீங்கன்னா உள்ள போய் பார்த்தோம். உள்ள போய் பார்த்தா நம்ம எல்லாருமே நம்ம சப்ஸ்கிரைபர்.
ஆமாம், உள்ளே போன உடனே
எனக்கு அப்பதான் பிரெக்னன்ட் ஆயிருக்கேன், ஐயோ யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நாம நினைச்சோம். நம்ம ரிவீல் பண்ணும்போது நீட்டா இருக்கும், யாருக்கும் தெரியாம ரிவீல் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சா முக்காவாசி பேர் அங்கேயே கண்டுபிடிச்சிட்டாங்க.
கால் எடுத்து உள்ளே வச்ச உடனே எல்லாரும் கண்ணும் டின் டின் டின்னு திரும்பி அப்படியே பார்த்தோன்னே எல்லாரும் மூஞ்சிலையும் ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
டிங் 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 அக்கா.
ஐயோ எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க சாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஆமா, ஆனா வந்து ஓப்பனா கேட்கல, அக்கா அக்கா நல்லா இருக்கீங்களா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்க. சரி
ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் பண்ணீங்களா செக்கப் பண்ணீங்களான்ட்டாங்களா? ஆமாம் அவங்க.
நாமளும் என்ன சொல்லுன்னு தெரியாம ஆமா ஆமான்ட்டு வந்துட்டோம். அந்த அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்க ஃபுல்லா இருக்கும், அங்க போனது அங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது எல்லாமே ஃபுல்லா இருக்கும்.
ஸோ அங்கே
வீடியோ பார்த்துட்டு வாங்க.
இப்போ ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஏரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாங்கள் ஏரியா சொன்னோம். உங்கள் ஏரியானா அப்போ வேற ஒரு இதுதான் வரும், அந்த ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னாங்க. அப்புறம் எனக்கு டவுட் ஆச்சு, ஒருவேளை இருக்கிற வீடுக்கு ஏற்ற மாதிரியா இல்லை ஆதார் கார்டுக்கு ஏற்ற மாதிரி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு ஆதார் கார்டில் எங்கே இருக்கோ அங்கே தான் போகணுமா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமான்ட்டாங்க.
ஆதார் கார்டு
ஒருவேளை ஊர் விட்டு ஊர் போலக்கே வந்தவங்களா இருந்தால் என்ன பண்ணுறது?
அப்ப அவங்க ஊர்ல தான் போகணுமோ?
எப்படி இதுக்காக மாதம் மாதம் அங்கே போகலாம் பண்ணுவாங்களா?
அதுதான் எனக்கும் தெரியல. இப்போ என்னோட ஆதார் கார்டு ஏரியாவுக்கு நான் போகணும். நல்ல வேளை ஊருக்குள்ள இருங்காட்டி தப்பிச்சோம்.
ஐயோ ஐயோ
வெளியூரா இருந்தா என்ன பண்றது?
தெரியல. அதுவும் இப்போ போய் உடனே கேட்போம். ஆனால் ஸ்கூலுங்கிறாங்களே, எங்கே இருக்கு அந்த ஸ்கூலு
சந்திரகாவி ஸ்கூலு
தெரியல, போய் தேடுவோம்.
சுகாதார நிலையம். ஐயோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அது பேசாம ஜிஹெச்சே போயிடலாமான் இருக்குது.
ஜிஹெச் வேணாம், இதை விட அது பெரிய கஷ்டமா இருக்கும். இங்கேயே எவ்வளோ கூட்டம் தெரியுமா, நிறையா பேர்.
எவ்வளோ கூட்டம் அப்பா.
இங்கேயே நிறைய பேர் பார்க்க தம்மா தூண்டுற மாதிரி இருந்துச்சு.
ஆனா எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. எல்லாரும் உள்ள போனோனே கண்டுபிடிச்சிட்டாங்க, வந்து பேசினாங்க. ஆனா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு பிரெக்னெண்டா இருக்கேன்னு.
இன்னும் ரிவீல் கூட பண்ணலை.
ஆனா எல்லாத்துக்கும் ரிவீல் பண்றதுக்குள்ள ஊருக்கே தெரிஞ்சிடும். எப்படி இங்கதான் சுத்த போறோம் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். ஆல்ரெடி ரேவதி ஹாஸ்பிட்டல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிச்சு.
ஆமாம், இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிச்சு.
அப்புறம் இங்க
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது வெளியூர்லேருந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான், கொஞ்சம் லேட்டாக தெரியுது, மன்னிச்சுக்கோங்க. போலாமா?
வேலம்பாளையம் ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆதார் கார்டு அட்ரஸ்க்கு போங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
உங்களோட ஆதார் கார்டு, அதாவது நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் என் வீட்டு அட்ரஸை சொன்னேன். வீட்டு அட்ரஸ் சொன்னோன்னே என்னது அப்படி அவங்க ஆதார் கார்டு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்க.
உங்க ஆதார் கார்டு.
நான் என் ஆதார் கார்டு இருக்க அட்ரஸ் சொன்னேன். அப்புறம் என்ன அப்போ அங்கே போய் பாருங்க அப்படின்ட்டாங்க. அப்போவே நான் யோசித்தேன், என்னது ஆதார் கார்டெல்லாம் நான் அந்த வீடியோவில் போய் நிறைய சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி ஆதார் கார்டுக்கு போகலாம் அப்படின்னு சாருவோட ஆதார் கார்டுக்கு வந்து எங்களுக்கு அங்கே வந்து எங்கே சுகாதார நிலையம் இருக்குன்னு தெரியாது. அதே மாதிரி எங்கே போய் யாரை பார்க்கணும்னு எந்த யார் ஒரு பழக்கமும் இல்லை. என் ஆதார் கார்டு பார்க்கும்போது என் ஆதார் கார்டில் வந்து எனக்கு சுகாதார நிலையம் எங்கே இருக்குன்னு எனக்கு சின்ன வயசுலேருந்தே பார்த்ததுனால எனக்கு தெரியும்.
ஆமா, எங்க ஏரியாவுக்கும் இவங்க ஏரியாவுக்கும் எப்படி ஒரு 5 கிலோமீட்டர் கூட ஒரு 3 கிலோமீட்டர் தான் டிஃபரன்ஸ் இருக்கும்.
3 கிலோமீட்டர் தான் இருக்கும். அப்போவே பார்த்துருக்கணும். இவ்வளோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
நான் பார்த்தா லவ் பண்ணியிருக்கவே மாட்டேன்னு.
நானும் தான், ஏன்னா ஸ்கூல் போய்கிட்டு இருந்திருப்பா சின்ன குழந்தையா. அதே அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சுகாதார நிலையம் போனோம். அங்கேயும் பூட்டி இருந்தாங்க. அவங்க வந்து வியாழக்கிழமை வர சொல்லுவாங்க போல், இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு. அங்கே பூட்டி இருந்துச்சு. பின்னாடியே ஒட்டி பால்வாடி இருந்துச்சு. அங்கப்புறம் அங்கே போய் கேட்டு இந்த மாதிரி சுகாதார நிலையம் எப்போ திறப்பாங்க அப்படின்னு, இதுதான் சுகாதார நிலையம் அப்படின்னு சொல்லி பால்வாடியில் உட்காந்துருக்க டீச்சர்லாம் சொன்னாங்க. ஏ இதுதான் சுகாதார நிலையம் அப்படின்னு போனோடனே நாங்கள் போய்
அங்கேயுமே அவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த பால்வாடி ஆயமாங்களுக்கெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருச்சு.
ஆமாம் யூடியூபர் அப்படின்னு நீங்கள் யூடியூபர் தானே கேட்டாங்க. ஆ ஆமாங்க ஆமாங்கக்கா அப்படின்லாம் சொல்லிட்டு அப்புறம் என்ன வேணும் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். ரிஜிஸ்டர் தானே இங்கே வாங்க நாங்கள் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சொல்லுங்கள் பேர் சொல்லுங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள் இதெல்லாமே சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து என்னடா டே இதுக்காடா இவ்வளோ நேரம் அலைஞ்சோம், இவங்க பாரு வந்தவொடனே எல்லாம் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பேர் அட்ரஸ்ஸு நம்பரு எல்லாம் சொல்லிட்டு எல்லாம் ஃபோனில் ரிஜிஸ்டர் பண்ணாங்க.
நமக்கு ஒன்றும் புரியல.
கடைசியாக RCH ID number வாங்கிட்டீங்களான்னு கேட்டாங்க. இல்லை புரியலக்கா அப்படின்னா, RCH ID number வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதை வாங்க தான்க்கா நாங்கள் வந்தோம், அதை வாங்க தான்க்கா வந்தோம். ஃபஸ்ட்டு அதை வாங்குங்க அப்படின்னாங்க. எங்கக்கா வாங்கணும்? இங்கே வாங்க முடியாது, நான் ஒரு இடம் சொல்கிறேன் அங்கே போங்க. அப்போ இங்கே வாங்க முடியாதா? அப்போ அந்த நீங்கள் எதுக்கு அந்த ரிஜிஸ்டர்லாம் பண்ணீங்க அப்படின்னா சத்து மாவு கொடுக்கறதுக்கு அப்படின்னாங்க.
நாங்க அதான் சொன்னாங்க, நீங்க ஆசை செடி அங்க உங்க ஏரியா பக்கத்துல கேட்டுக்கோங்க, சத்து மாவு மட்டும் மாசம் மாசம் இங்க வாங்க வந்துருங்கட்டாங்க.
அதாவது இந்த அதாவது நான் எப்போல்லாம் வாங்கணுமோ அப்போல்லாம் ஃபோன் பண்ணுறேன், அவங்க வர வேணாம், நீங்கள் மட்டும் வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னாங்க. சத்து மாவுக்கா இவங்க பேர் வந்தாங்க அப்படின்னு நினச்சிட்டு சரிக்கா நாங்கள் நீங்கள் எங்கே வாங்கணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அட்ரஸ் சொன்னாங்க. சரி அங்கே போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் பங்கா ஸ்டாப்பில் ஒரு சுகாதார நிலையம் இருக்குது, அங்கே போகணுன்னாங்க.
ஆமா, பங்களா ஸ்டாப் கிட்ட அங்க போகணும்னு சொன்னாங்க.
சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே வந்துட்டோம்.
நாங்க வெளியே வந்துட்டோம்.
காரில் ஏறி வந்துட்டோம். அவங்க சொன்ன இடத்துக்கு ஸ்ட்ரைட்டாக போயிட்டோம். அங்கே என்ன பண்ணாங்கன்னா, அங்கே வந்து இந்த மாதிரி நர்ஸு வந்து நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னோடனே நாங்கள் இந்த மாதிரி எங்கள் ஏரியா அட்ரஸ் சொன்னோம். அட்ரஸ் சொன்னோடனே நாங்கள்லாம் வரமாட்டோம் அப்படின்ட்டாங்க. நாங்கள் அங்கே வரமாட்டோம், உங்களுக்கு இங்கே ரிஜிஸ்டர் பண்ண மாட்டோம் அப்படின்னாங்க. அப்புறம் எங்கே தான்க்கா போகணும் அப்படின்னா அப்புறம் அவங்க ஒன்று சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சுகாதார நிலையம் போங்க, ஏன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறமும் அவங்க வந்து உங்களை கேர் பண்ணிக்கணும், வீட்டு பக்கத்தில் இருந்தால்
ஏன்னா 3 மாசம் வரைக்கும் குழந்தைக்கு தடுப்பூசி எல்லாமே அங்கதான் போடுவாங்க. அவங்க வீட்டு பக்கத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும்னு சொன்னதும் நாங்க வந்து இங்க வீட்டு பக்கத்துல இருக்க சுகாதார நிலையம் போனோம்.
பெனிஃபிட்டாக இருக்கும், அவங்க அடிக்கடி வந்து கேர் பண்ண
அங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு வந்து பால்வாடி
வீட்டு பக்கத்தில் இருக்கிற சுகாதார நிலையம் இல்லை, வீட்டு பக்கத்தில் இருக்கிற அங்கன்வாடி.
பால்வாடி பால்வாடி
அதான அங்கன்வாடி, நீ அதானே சொன்ன. வீட்டு பக்கத்தில் இருக்க பால்வாடி.
பால்வாடிக்கு போயிருந்தோம். அங்க என்ன சொன்னாங்கன்னா டீச்சர் இல்லை நாளைக்கு வாங்கன்னு சொல்லி ஆயமா சொன்னாங்கன்ற. அதனால நாங்க அடுத்த நாள் காலையில 10 மணிக்கிட்ட போனோம். 10 மணிக்கு வருவாங்க.
10 மணிக்கு போனோடனே டீச்சர் என்ன சொன்னாங்க, என்னது இங்கே வந்து இங்கே ஒரு அவினாசி ரோட்டில் ஒன்று இருக்கு,
நாங்க இந்த மாதிரி பங்களா, இது பங்களா ஸ்டாப்ல இது கருணை அம்மன் நகரோ ஏதோ ஒண்ணு சொன்னாங்க. அவினாசி போற ரூட்ல உள்ள ஒரு கிராமம் மாதிரி. ஆமா, ஏதோ கருணை அம்மாள் நகரம் ஏதோ ஒண்ணு சொன்னாங்க, அது தெரியல.
கருணாம்பிகை நகரா என்ன நகர்லாம் தெரிலங்க. ஆனால் ஒன்று சொன்னாங்க,
அவினாசி ரோட்ல இருக்கும், அங்க போய் பாருங்க அந்த நர்ஸ் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பேரு இதெல்லாம் சொன்னாங்க. நாங்களும் அவங்க நம்பர்லாம் வாங்கிட்டு அவங்கள பாக்குறதுக்காக போயிட்டோம்.
போகிற வழியில் ஒரு நோட்டு ஒன்று வாங்கிட்டு போங்கன்னாங்க.
நோட்டு வாங்கிட்டு போகணும். நோட்டை வாங்கிட்டு போக போக முக்கால் தூரம் போயிட்டோம். அப்புறம் என்ன சொன்னாங்க நர்ஸு, நான் இந்த மாதிரி
நர்ஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் அங்கே போனேங்க, உங்களை பார்க்க வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொன்னால், அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி எனக்கு ஊசி போடுறதுக்கு வேறு பக்கம் போக வேண்டியது இருக்குது, ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாளைக்கு 10 மணிக்கு வாங்க அப்படின்ட்டாங்க.
நாளைக்கு வாங்கன்ட்டாங்க.
சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு டேவும் முடிஞ்சிச்சு.
அதான் நாளைக்கு காலையில 10 மணிக்கு பூண்டி சுகாதார நிலையம் வந்துருங்க அப்படின்னாங்க.
அவங்க நாளை காலையில் 10 மணிக்கு மேலே வாங்கன்னு தான் சொன்னாங்க.
அப்படியா?
ஆமாம் வாங்கன்னு தான் சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் மறுபடியும் 10 மணிக்கு எழுந்துச்சி ஸ்ட்ரைட்டாக ஒரு நோட்டை ஒன்று வாங்கிட்டு போயிட்டு அதே இடத்துல அந்த அவினாசி ரோட்டில் எங்கேயும் அங்கே போய் நின்றுட்டு இருந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப நேரம் பார்த்தேன், 10 மணி ஆச்சு யாரும் வரலன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட கேட்டேன். ஃபோன் பண்ணி கேட்டேன், அவங்க என்ன சொன்னாங்க, நான் இந்த மாதிரி பூண்டியில் இருக்கோம், திருமுருகன் பூண்டியில் இருக்கேன், அங்கே சுகாதார நிலையம் அங்கே இருக்க ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் வாங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி அங்கே போனோம். அங்கே போனோடனே அவங்கக்கிட்ட பார்த்துட்டு என்னென்ன வேணும் ஒரு நோட்டு ஒன்று எழுதி கொடுத்தாங்க. என்னென்ன வேணும்னு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் சொல்கிறதுல எல்லாத்துலேயுமே ஒரிஜினலும் எடுத்துக்கோங்க, 2 ஜெராக்ஸும் எடுத்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியம்.
ம்
நாங்கள் வந்து எது எது இதுக்கெல்லாம் அலைஞ்சோம், நிறைய அலைஞ்சோம், அது எல்லாமே நான் சொல்லலை. ஏன்னா எப்போனா இப்போ இவர்கிட்ட வந்து பேங்க் பாஸ்புக் இல்லை. ஸோ அந்த பேங்க்,
பேங்க் பாஸ்புக் இருக்கு, அது ரொம்ப நாளா யூஸ் பண்ணாதங்காட்டி க்ளோஸ் ஆயிருச்சு.
அதாவது பேங்க் பாஸ்புக் வந்து எங்கே இருக்குன்னே தெரியல,
பேங்க் பாஸ்புக்கு தொலைஞ்சு போச்சு.
தொலைஞ்சு போச்சு. ஸோ அதெல்லாம் ஜெராக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வந்து எப்படின்னா ஒரே நாளில் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தாங்க. கனரா பேங்க் அங்கே ஆண்டிபாளையத்தில் அவங்களாம் ரொம்ப கிரேட்டு. எங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சு சொன்ன இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ரிஜிஸ்டர் பண்ணணும், அதுக்காகவே கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எல்லாமே உடனே ரெடி பண்ணி ஒரு 2 மணி நேரத்தில், 2 மணி நேரம் அந்த ரேஞ்சில் டப்பு டப்பு டப்புன்னு பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஒரே நாள் தான், 2 மணி நேரத்துல. ஏன்னா எங்களுக்கு RCH இதுக்கு நம்பர் வாங்கணும் சிஸ்டர்னு சொன்ன உடனே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஸோ நாங்கள் வந்து எப்படின்னா என்னென்ன நாங்கள் கொண்டு போனோம், அவங்க என்னென்ன கேட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இதில் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா,
என்னோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் 2, வீட்டுக்கார ஆதார் கார்டு ஜெராக்ஸ் 2, என் பேர்ல இருக்க ration ID, ration card ID, smart ID, smart card அது ஜெராக்ஸ் 2.
smart card xerox,
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது PAN card xerox,
wife ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுடைய bank Passbook உங்கள் பேரில் தான் இருக்கணும்.
bank passbook.
ஏன்னா அதுதான் ஏதோ அமௌண்ட் வருங்கிறனால உங்கள் பேரில் இருக்கணும்.
அப்புறம் வந்து இன்னொரு மெயினான ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்வரம் கார்டுன்னு சொல்லி ஒரு கார்டு, இது வரைக்கும் நாங்கள் அதை கேள்விப்பட்டதே இல்லை. ஈஸ்வரம் அப்ளை பண்ணோம், ஈஸ்வரம் எங்கள் ஃபோனில் பண்ணி பார்த்தோம், அது வந்து அப்ளை ஆகலை. அவங்க ஃபோனில் பண்ணி பார்த்தோம், அதுவும் அப்ளை ஆகலை. இருந்தாலுமே அது ஒரு கார்டு மாதிரி போட்டு லேமினேஷன் பண்ணணும்னாங்க. சரி பக்கத்தில் இருக்கிற ப்ரௌசிங் இ சேவை மையம் போங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஸ்ட்ரைட்டாக இ சேவை மையம் போய் ஈஸ்வரம் கார்டுன்னு சொல்லி யார் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களோ, ஆமாம் யார் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களோ ஸோ அவங்க பேரில் வந்து ஈஸ்வரம் கார்டு அப்ளை பண்ணி அந்த கார்டு எடுத்து அந்த கார்டு லேமினேஷன் போட்டுக்கங்க.
அங்கே ஒரு அரை மணி நேரம் வேலை தான். லேமினேஷன் பண்ணி
இருந்தாலும் ஒரு 2 ஜெராக்ஸ் எடுத்துக்கணும். அப்புறம் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் நோட்டில் எழுதி கொடுப்பாங்க.
நோட்ல எழுதுவாங்க நமக்கு வந்து எல்லாமே எப்படி ஃபர்ஸ்ட் அபார்ஷன் ஆயிருக்கா, ஃபர்ஸ்ட் எப்ப கல்யாணம் ஆயிருக்கு, மொத்தமா டாக்டர் எப்படி கேட்பாங்களோ அதே மாதிரி கேட்டு இவங்க ஒரு நோட்டு வந்து ஃபில் பண்ணி தருவாங்க.
அவங்களுமே ஒரு நோட்டு எழுதி ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. அந்த நோட்டையுமே 2 ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு இது எல்லாத்தையும் கொண்டு போய் உங்கள் நர்ஸுக்கிட்ட கொடுத்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி அப்போ கூட வந்து
மொத்தத்தையும் எல்லாத்தையும் கொண்டு கொடுக்கணும். உடனே அப்பவே என்ன பண்ணிட்டாங்க, மேலேயே RCH ID number.
RCH ஐடின்னு சொல்லி நம்பர் மட்டும் நோட்லேயே எழுதி கொடுத்துட்டாங்களே தவிர அந்த கார்டு போட்டு தரல.
ஆமா,
அந்த கார்டுக்கு அடுத்த வாரம் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த கார்டுக்கு அனுப்பிட்டாங்க.
அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இங்க வந்து செக்கப் ஒன்று எடுத்தா மட்டும் தான் RCH ID number போட்டு இந்த கார்டோட போட்டு தருவோம் நாங்கள்.
செக்கப் பண்ணணும் கார்டு.
அந்த கார்டு தான் மெயின். RCH ID நம்பரும் மெயின், அந்த கார்டுல இருக்க நம்பரும் மெயின். அந்த கார்டு வேணும்.
ஸோ நாங்கள் 3வது நாள் கிட்ட போய் அப்போவுமே அந்த கார்டு இது கிடைக்கல.
RCH ID number மட்டும் கிடைச்சா அதுவே சந்தோஷம்.
நம்பர் மட்டும் கிடச்சி அந்த நம்பர் மட்டும் வந்துட்டோம். அடுத்து செக்கப் வரும்போது அந்த கார்டு கிடைக்கும்ட்டாங்க. ஸோ அந்த செக்கப் போகும்போது கார்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம். நாங்கள் இந்த 3 நாள் தொடர்ந்து அதுக்கு இதுக்குன்னு மாறி மாறி நான் சொல்லும் போது எல்லாமே கிட்ட கிட்ட இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நான் போன இடம் எல்லாமே ரொம்ப லாங்கு, ஒரு பெரிய ரெக்டாங்கிள் போட்ட மாதிரி நான் அலைஞ்சேன் இந்த 3 நாள்.
நாங்க சீரியஸாக ரொம்ப அந்த 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வாமிட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் சொன்னேன்ல, ஹார்ட் பீட் வரதுக்கு முன்னாடி எனக்கு வாமிட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்ப இருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வாமிட் எடுக்கிற முடியல, தலை சுத்தி. இப்படி இருக்கும்போது இந்த மாசமா இருக்க புள்ளைய கூட்டிட்டு அலைய
இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே ஒரு பெரிய ரெக்டாங்கிள் போட்டேன்னா பார்த்துக்கோங்க, திருப்பூர் அப்படியே ஜூம் பண்ணோன்னா அவ்வளோ பெரிய ரெக்டாங்கிள் நான் போட்டேன்.
என்னால சுத்தமா முடியல. என்னன்னா காலைல போகும்போது இளநீ குடிக்கிறேன், நிப்பாட்டுன்னு சொல்லி 5 நிமிஷத்துல வாமிட் பண்றேன், தேங்காய் சாப்பிட்றேன், திருப்பி வாமிட் பண்றேன், சாப்பாடு சாப்பிட்றேன், வாமிட் பண்றேன். இவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல என்ன.
எனக்கு வந்து இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, எனக்கு விடுங்கடா, எனக்கு குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் அப்போ கஷ்டப்பட்டு எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அது எப்படியோ அதுக்கப்புறம் எல்லாமே ப்ராசஸ்லாம் முடிஞ்சிச்சு. நான் இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் கிளியராக சொல்கிறேன் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பால்வாடிக்கு போங்க. பால்வாடி டீச்சர்கிட்ட கேளுங்க, இந்த மாதிரி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், ரிஜிஸ்டர் பண்ணணும், RCH ID கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ப்ரைவேட்டில் பார்க்குறவங்களுக்கு, கவர்மெண்ட்லேயே பார்க்குறவங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது.
அது பிரச்சனையே இருக்காது. ஆமா,
ஸோ ப்ரைவேட்டில் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன், RCH ID கண்டிப்பாக ப்ரைவேட்டில் கேட்பாங்க. அது நீங்கள் எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாக உங்களுடைய பால்வாடிக்கு, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பால்வாடி, ஒட்டி இருக்க பால்வாடிக்கு போயிட்டு அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற ஹாஸ்பிட்டல் எதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஏரியாவுக்கு இந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, இந்த நர்ஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க நம்பரை வாங்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அவங்க நர்ஸுக்கிட்ட போயிட்டு என்னென்ன வேணும்னு சொல்லி கேளுங்க. இருந்தாலும் நானும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன். அதாவது எல்லாத்துலேயுமே 2 ஜெராக்ஸ் ஒரிஜினல் எடுத்துக்கங்க. உங்களுடைய ஆதார் கார்டு 2 ஜெராக்ஸ், உங்கள் வீட்டுக்காரோட ஆதார் கார்டு 2 ஜெராக்ஸ், உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கு 2 ஜெராக்ஸு, அப்புறம் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு, அதாவது ரேஷன் கார்டு உங்கள் பேரில், அதாவது உங்கள் அம்மா வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த ரேஷன் கார்டு ஒரு ஜெராக்ஸ், 2 ஜெராக்ஸ் எடுத்துங்க.
உங்களோட ஸ்மார்ட் கார்டு உங்க பேர்ல இருக்கிறது
எதுக்கு எல்லாத்துக்கும் எதுக்கு 2னா திடீர்னு கேட்டாங்கன்னா யூஸ் ஆகிறதுக்காக சொல்கிறேன்.
2 ஜெராக்ஸ், அந்த நோட்ல எழுதி கொடுப்பாங்கல்ல அது 2 ஜெராக்ஸ்.
2 ஜெராக்ஸு.
அப்புறம் வந்து
ஸோ நோட்டில் வந்து எழுதி கொடுப்பாங்க, அது அவங்களே சொல்லுவாங்க போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் இதுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு வந்து ஈஸ்வரம் கார்டு போய் உங்களுடைய அது என்ன இது இ சேவை இ சேவை மையம் போய் ஈஸ்வரம் கார்டுன்னு சொன்னால் சொல்லுவாங்க, அவங்களே கொடுப்பாங்க.
அப்புறம் ஈஸ்வரம் இது இ சேவை மையத்தில் போய் ஈஸ்வரம் கார்டுன்னு கேட்டால் சொல்லுவாங்க.
ஸோ அந்த கார்டை வாங்கிக்கோங்க. அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணுறது இதெல்லாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விஷயம்.
விருப்பம்.
ஆமாம், ஏன்னா பேங்க் வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணாதவங்க, இது வரைக்கும் பேங்க் பாஸ்புக்கே இல்லாதவங்க வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணுறது இன்னும் நல்லது. ஆனால் பண்ணி வச்சுக்கோங்க.
நாங்கள் என்ன நினச்சோன்னா இதுக்கே இவ்வளோ அலைஞ்சிட்டோம், இது 3 மாதத்துக்குள்ளே இதையும் முடிக்கணும், அந்த போஸ்ட் ஆஃபீஸும் 3 மாதத்துக்குள்ளே முடிக்கணுமா. அதனால நாங்கள் வேணாம் அஸ்வின், என்ன வரது பணம் தானே, ஆனால் என்னால் முடியாது, அலைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை வேணானே விட்டுட்டோம்.
ஸோ இந்த RCH எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதத்துலேயே ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுனால சீக்கிரம் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பண்ணாதவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு சுச்சுவேஷன்.
சீரியஸாக எங்களுக்கு இது ஒரு டஃப்பான ஒரு பார்ட்டுன்னு சொல்லுவோம். எப்படி சொல்றது, குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடி வயிற்றுல இப்போதான் இருக்கு, அதுக்குள்ளே இவ்வளோ வேலைன்னா இதுக்கப்புறம் எத்தனை இருக்கு.
இதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருக்குது, ஓடிக்கிட்டே போய் என்னென்ன சேர்க்கணுமோ அதெல்லாமே சேர்க்கணும். ஸோ உங்களுக்கு வந்து நாங்கள் இதை பட்டதுனால சொல்கிறோம், இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக கிடைக்கும், மறந்துடாதீங்க. இதெல்லாம் நீங்கள் போகும்போது ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க. உங்கள்கிட்ட என்னென்ன ப்ரூஃப் இருக்கோ எல்லா ப்ரூஃபும் ஒரிஜினல் 2 ஜெராக்ஸ், ஒரிஜினல் 2 ஜெராக்ஸ் கூப்பிட்டு போயிருங்க. ஏன்னா இல்லைனா அதுக்கப்புறம் ஏதாவது உங்களை அலைய விடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா government hospital checkup.
First checkup,
So அது வந்து எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நாங்கள் உங்களுக்கு அடுத்த வீடியோவை போகிறோம்.
அதுவும் ரொம்ப காமெடியன் கொடுமையாக தான் இருக்கும்.
<laughs> ஓகே, எப்பவுமே எங்கள் லட்சியம் பாய்.
உங்கள் கையில். பாய்.